உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இந்த வசனத்தை தான் தேவன் கொடுக்கிறாரு. ஏங்க, நான் மாடா உழைக்கிறேன், ஓடா தேஞ்சு போயிட்டேன், இரவு பகல்னு பார்க்காம உழைக்கிறேங்க, டே அண்ட் நைட்டு உழைக்கிறேன். ஆனாலும் இந்த சம்பளம் பத்த மாட்டேங்குது. என் குடும்பத்தை என்னால் ஓட்ட முடியல, சரியான தேவைகள் சந்திக்கப்பட முடியல, துண்டு விழுது, ஏதாவது ஒரு தேவைகள் அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. என்ன பண்றது? தேவன் கையில தாங்க இருக்கு. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. அவர் நினைச்சாதான் ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்குள்ள வர முடியும். பணம், மரியாதை இதெல்லாமே தேவனால் தான் வருகிறது. அவர்தான் எல்லாவற்றையும் ஆளுகிறார். பணத்தை ஆளுகிறவரும் அவர்தான், அவர்தான் கனத்தை மரியாதையை ஆளுகிறவரும் அவர்தான். அவர் நினைச்சாதான் ஒரு மனிதனுக்கு பணம் கொடுக்க முடியும், மரியாதையை கொடுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம ஒன்றும் உலக பணக்காரன் ஆகணும்னு ஒன்றும் ஆசைப்படல, அப்படிதானேங்க? பெரிய பேர் புகழோட வாழணும்லாம் ஆசைப்படல. தேவைகள் சந்திக்க போனோம், அந்த அளவுக்கு பணம் வேணும் இல்ல? அதுதான் நம்மளுக்கு நம்ம ஆசைப்படுறோம். நீங்க ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழு பாருங்களேன். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவரும் ஆனவர். அவர்தான் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவர் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அப்பனா நம்ம எப்படி அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது? தேவன் கிட்ட இருந்து நம்ம எப்படி பணத்தை வாங்குறது? நம்ம வந்து நாணயஸ்தர்களா காமிக்கணும், ரொம்ப உண்மை உள்ளவர்களாக அவர்கிட்ட காமிக்கணும். பணம் கொடுத்தா என் பிள்ளை கெட்டு போகாது, அந்த நம்பிக்கை தேவனுக்கு வரணும். என் பிள்ளைய நம்பி எவ்வளவு வேணா பணம் கொடுக்கலாம், என் பிள்ளை கெட்டு போகாது அப்படின்னா தான் அவர் உங்களுக்கு பணம் கொடுப்பாரு. உங்களை ஐஸ்வர்யவானாய் மாற்றுவார். நீங்க உங்க உண்மை தன்மையை காட்டணும், உங்க நாணயத்தை காட்டணும். அப்படி அவர் நம்பிட்டார்னா அள்ளி கொடுத்துருவாருங்க. நீங்க யூதாஸ் காரியத்தை பாருங்களேன், பண பைய தான் கொடுத்தாரு, பணத்தை கையில கொடுக்கல, பணம் பைய தான் கொடுத்தாரு. தொட்டு தொட்டு பார்த்துட்டே தான் இருந்தான். என்னைக்கு முப்பது வெள்ளிக்காசு வந்துச்சோ அன்னைக்கு இயேசுவை விட்டுட்டு இயேசுவோடைய வேலை வேண்டாம், இவர்கிட்ட இயேசுகிட்ட நான் வேலை செய்ய மாட்டேன். அவர் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாரோ எவ்வளவு சேலரி கொடுத்தாரோ தெரியலங்க, ஆனா அவர் சேலரி கொடுத்துருப்பாருங்க, சும்மாவா அவங்க வந்திருப்பாங்க. அவங்க இயேசுவை விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. யார்? யூதாஸ் காரியோத்து. முப்பதே முப்பது வெள்ளி காசுக்காக கிளம்பி போயிட்டாங்க.
ஆனால் நம்ம யோபுவ தேவன் எப்படி பெருமைப்பட்டுக்கிறாரு பாருங்களேன். என்னுடைய பையனா சாத்தான் கிட்ட சொல்றாரு. நீங்க யோபு ஒன்று எட்டு, கர்த்தர் சாத்தானை நோக்கி என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல் பூமியில் ஒருவனும் இல்லை அப்படின்னு யோபுவுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறார். யோபு ரொம்ப நல்லவன், உத்தமன், அவனுக்கு பணம்லாம் முக்கியம் கிடையாது, அவனுக்கு நான் தான் முக்கியம், தேவன் தான் முக்கியம், என் பிள்ளைக்கு எவ்வளவு வேணா பணம் கொடுக்கலாம் சொல்லி அள்ளி கொடுத்துட்டாரு. அதனாலதான் ஊட்ஸ் நாட்டிலேயே பெரிய பணக்காரனா இருந்தான். இப்போ பணம் மேல அன்பு இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உங்களை ஐஸ்வர்யவானா மாற்றுவார். அவர் கையில தான் இருக்கு ஐஸ்வர்யமும் கனமும், அவர்கிட்ட இருந்து தான் வரணும். நம்மளுக்கு யாரையும் ஐஸ்வர்யவானாய் மாற்ற முடியும். அப்பனா நம்மளுக்கு யாருடைய ஆசை இருக்கணும்? தேவன் மேலதான் அன்பு இருக்கணும், இயேசு மேலதான் அன்பு இருக்கணும். பண ஆசை பிடிச்சி அலையக்கூடாது. பணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அதுல தசமா பாகம் கொடுக்கணும், டைத்து கொடுக்கணும், சபைகளுக்கு, நீங்க போற சர்ச்சுக்கு கொடுக்கணும், தேவாலயத்துக்கு கொடுக்கணும், ஊழியர்களை தாங்கணும், அப்புறம் ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ஓகேங்களா? ஏழைகளுக்கு கொடுத்தா கர்த்தருக்கு கடன் கொடுத்த மாதிரி அவர் திருப்பி கொடுப்பார் நம்மளுக்கு. இந்த மாதிரி உண்மையை காட்டணும். இப்போ எவ்வளோ கொஞ்சம் சம்பளம் இருந்தா கூட அதுல டைத்து கொடுக்கணும். தசம பாகம் கொடுத்தா அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மூலமா நம்ம சோதிக்கலாம், சோதித்து பார்க்கலாம் தேவனை. ஏன்னா அவரால் நம்மளுக்கு நிறைய பணம் கொடுக்க முடியும். செய்து பாருங்க. ஓகேங்களா? ஏழைங்களுக்கு ஏழைங்களுக்கு நீங்க ஏதாவது செய்தீங்கன்னா தேவன் திருப்பி உங்களுக்கு கொடுத்துருவாரு. இதெல்லாம் செய்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு தேவைகள், உங்க தேவைகள் சந்திக்கப்படும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களை ஐஸ்வர்யவானாய் மாற்றுவார். ஆனா தே ஏசு மேலதான் அன்பு இருக்கணும். அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு பண தேவைகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கே தெரியும் உங்க பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கு, எவ்வளவோ தேவைகள் இருக்கு. சந்திப்பீராக. உங்க பிள்ளைங்க உத்தமர்களா இருக்கிறாங்க. உங்க முன்னாடி அவங்களுக்கு உங்க மேலதான் அன்பு, பணம் மேலேயோ உலகத்தின் மேலேயோ அன்பு இல்லை. அவங்க தேவைகளை நீங்க தயவு செய்து நிவர்த்தி செய்யுங்கப்பா, கொடுங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
பா ஜீவ புஸ்தகத்துல ஒரு மனிதனா பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும். இல்லைன்னா நரகத்துக்கு நீங்களே பிடிச்சி தள்ளிடுவீங்கப்பா. அங்கெல்லாம் எங்களை பிடிச்சி தள்ளாதீங்கப்பா. அதெல்லாம் வாழ்ற இடம் கிடையாதுப்பா. தீ எரிகிற அக்கினி எரிகிற இடம். எங்களை அங்கே அனுப்பிடாதீங்க. தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்க. எங்கள் பாவங்களெல்லாம் நல்லா கழுவி உங்கள் ரத்தத்தால் கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. இப்போ அந்த ரெண்டாவது தடவை பூமிக்கு வரப்போறீங்க. அதற்காக தான் நாங்கள் இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி பா நீங்கள் புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும்ப்பா. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை பார்க்க நாங்கள் வருவோம். பா, அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. நீங்க தான் இந்த பூமிக்கே ஓனர்ப்பா. இந்த பூமியை ஆயிரம் வருடம் தங்கி நீங்க தான் ஆட்சி செய்ய போறீங்க. அந்த ஆட்சி நாங்க பார்க்க விரும்புறோம். ப்ளீஸ்ப்பா, தயவு செய்து அந்த சிலாக்கியத்தை கொடுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.